திராவிட பேச்சரங்க பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தலைமை கழக பேச்சாளர் Nellai John அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வழக்கறிஞர் அணியிலிருந்து தி.மு.க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
சார், இது வடநாட்டு பத்திரிகையாளர் அர்ணாப் கோஸ்வாமி வந்துட்டு நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு பிரிவினைவாதம் பேசுறாரு, தமிழ்நாட்டை தனியா பிரிச்சுட்டு போற மாதிரி பல்வேறு சர்ச்சைக்குரிய வகையில பேசிட்டு இருக்காரு. குறிப்பா வந்து இந்த ரூன்றத இங்க ஹிந்தியில இருக்கிறத தமிழ்ல ரூன்னு மாத்தி போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டை தனிச்சு பிரிச்சு வைக்கிறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் ஒன்றிய அரசாங்கம் எதை எதையெல்லாம் கொண்டு வருதோ அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த மாதிரி பிரிவினைவாதத்தை பேசிட்டு இருக்காங்க, நக்சலைட்டுகள் போல செயல்படுறாங்க என்று சொல்லி வன்மையாக கண்டிச்சு நான் ஸ்டாலின் மேல வந்துட்டு முதல்வர் மேல கேஸ் ஃபைல் பண்ணணும், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், இந்த மாதிரிலாம் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து என்னங்க?
அவரு நீங்க சொல்லக்கூடிய நபர் வந்து பிஜேபியுடைய வாய்ஸை மட்டும் பேசக்கூடியவர். பிஜேபி அல்லாதவர்களை குறை சொல்றது, அவர்களை குற்றம் சுமத்துறது அவருக்கு வாடிக்கை. நம்மளுக்கு அதை கேட்டா வேடிக்கையா இருக்கும். ஆனா அவருக்கு இதுதான் வாடிக்கை. அவர் சொல்றதுக்கான எந்தவித ஆதாரமும் முகாந்திரமும் கிடையாது. ரூ என்பது ஒரு தமிழ் எழுத்து. அதை நம்ம நடைமுறையில சாதாரணமாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்க இப்ப இவங்க சொல்லக்கூடிய அந்த தேவநாகரி வடிவத்தினுடைய எழுத்தை போய் ஒரு கிராமத்தில் உள்ள நபர்கிட்ட சொல்லிப்பாருங்க. இந்தியா ஒரு கிராமப்புறத்தை சார்ந்த நாடு, கிராமப்புறத்தை முதுகெலும்பா கொண்ட நாடு. பழக்கத்துல நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தனி உள்நோக்கம் எதுவும் கிடையாது. என் தமிழை, என் தாய் தமிழை, என் உயிராம் தமிழை நான் பயன்படுத்துவதற்கு யார்கிட்டையும் அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை. இது எந்தவித அரசியல் சட்டத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தல. இவங்களா சும்மா வெற்று கோஷம் போடுவாங்க. ஒரே செய்தியை திருப்பி திருப்பி சொல்றது. நீங்க இந்த ஹிட்லர் காலத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, கோயபல்ஸ்னு ஒருத்தர் இருந்தாரு. ஒரே செய்தியை பொய்யை திருப்பி திருப்பி சொல்லு, அது உண்மையாயிரும் அப்படின்னு.
ஆமா ஆமா
அப்படி இவங்க வெற்று கூச்சல போட்டு பாக்குறாங்க. நம்ம திராவிட மாடல் அரசர்கிட்ட அது எடுபட மாட்டேங்குது. மக்கள் எல்லாம் அவரை வந்து இன்றைக்கு இளைஞர்களும் மாணவ மாணவியரும் அப்பான்னு கூப்பிடுறாங்க. அது அவங்களால தாங்கிக்கிற முடியல. அதனால அவங்க சொல்லக்கூடிய வெற்று கூச்சல் தான். நக்சல்ங்கிறது என்ன? அப்ப ஒரு செய்திய கரெக்டா சொன்னாலும் அதை எதிர்த்து கேள்வி கேட்டா நக்சலா? ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்போம் தான் பகுத்தறிவு உள்ள மனிதன். இங்க நடக்கக்கூடிய அரசு பெரியாருடைய அரசு. நாங்கள் எதை சொன்னாலும் பெரியாரே சொல்லியிருக்கார், நானே எதை சொன்னாலும் அதை சரியான்னு சிந்திச்சு பாரு, சரியா மட்டும் ஏத்துக்க, பெரியார் சொன்னாருங்கிறக்காக ஒத்துக்கொள்ளாதுன்னு சொல்லியிருக்காரு. அதைத்தான் இப்ப நாங்களும் சொல்றோம். எங்களுடைய திராவிட மாடல் அரசர் தமிழக முதல்வர் அவர்கள் சொல்றது எந்த அரசியல் சட்டத்துல தவறு? அவர் சொல்லியிருக்காரா பாருங்க, சொல்லல. சும்மா வெற்று கூச்சல். அவங்க தப்பு பண்ணிட்டாரு பாருங்க, அங்க தமிழ்நாட்டுல எப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க. நம்ம தனித்து நிற்பது அவங்களுக்கு பிடிக்கல. India that is Bharat shall be a union of states. இதுதான் நம்மளுடைய இது. பன்முகத்தன்மை கொண்ட பல யூனியன்களுடைய ஒருங்கிணைப்பு தான் இந்தியா. அந்த இந்தியாவில நம்ம தனித்து நிற்கிறோம் எல்லாத்துலயும். இவங்க மத்திய அரசு வெளியிடக்கூடிய இதுகளிலே பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் முதன்மை இடத்துல இருக்கோம். நம் முதல்வர் வந்து முதல்வர்களின் முதல்வரா இருக்காரு. அதை இவங்களால தாங்கிக்கிற முடியல. அதனுடைய வெற்று கூச்சல் தானே ஒழிய, நக்சல்கள் என்று அவர் சொல்லும் போது எனக்கு ஒரு வழியில மகிழ்ச்சியா இருக்கு. நக்சல் என்பவர்கள்னா அப்ப ஒரு செய்தியை கரெக்டா சொன்னாலும் ஏத்து கேட்டா இந்த நக்சலா அப்படின்னு அவங்க அதுக்கு வரையறை வச்சிருந்தாங்கன்னா எங்க முதல்வரும் நக்சல் தான். அதுக்கு வரையறை அதுதான். நாங்க பேசுவது நியாயம், எங்க முதல்வர் பேசுவது சரியான கருத்து, தமிழுக்காக தமிழ் மக்களுக்காக பேசுறாரு. இதைத்தான் அவர் சொன்னார். இந்த PM Sri பணத்தை கூட தரலன்னு சொல்லும் போது நீங்க 10,000 கோடி கொடுத்தாலும் சரி நான் அதை விட்டு தர மாட்டேன். இது வந்து பிடிவாதம் கிடையாது. என் தமிழை காப்பாற்ற வேண்டும், என் தமிழ் மக்களை காப்பாற்ற வேண்டும்.
ம்.
இதுக்காகத்தான் 1938ல இருந்து இந்தி போராட்டம் நடத்திக்கிட்டே வந்தோம். நம்ம இந்தி திணிப்பதான் எதிர்க்கிறோம். அதை அவங்க புரிஞ்சுக்கிறாம இப்படி இவரை மாதிரி ஒரு சில பத்திரிகைகளை கையில வச்சுக்கிட்டு வெற்று கூச்சல் போடுவாங்க.
ம்.
அதனால நம்ம தமிழக முதல்வர் வந்து அரசியலமைப்பு சட்டப்படி மிகச் சரியாக சட்டத்தின் ஆட்சியை தான் நடத்திக்கிட்டு இருக்காருங்கிறது என்னுடைய கருத்து.
சரி சரி. இப்போ வந்துட்டு பவன் கல்யாண் இருக்காரு இல்லைங்களா, அவங்களும் வந்துட்டு மூன்றாவது மொழி ஏத்துக்கிட்டா என்ன தப்பு? மொழிகள் பல மொழிகள் கத்துக்கிறது நல்லது தானே, எதுக்காக வந்து தமிழ்நாடு மட்டும் இந்த மாதிரி ஏத்துட்டு இருக்கு? தமிழ்நாட்டுக்கும் மூன்றாவது மொழி கத்துக்கிறது நல்லதுதான், குறிப்பா ஹிந்தி படிக்கிறது நல்லது தானேன்னு சொல்லிட்டு பவன் கல்யாண் கூட சொல்லியிருக்காங்க. தெலுங்கானாக்கு.
இது தமிழ்நாட்டில் உள்ள பாரதியார் 11 மொழி கற்றவர். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் சொன்னார். நம்ம மூணாவது மொழி படிக்க மாட்டோம்னு சொல்லவே இல்லையே. இப்ப உதாரணத்துக்கு நேரடியா சொல்றேங்க, என்னுடைய பையன் அவர் பவன் கல்யாணுடைய சொல்றார் இல்லையா, அவங்க பக்கத்து கர்நாடகா மாநிலத்திலேயே என் பையன் படிச்சான் பெங்களூர் சென்ட் ஜான்ஸ் காலேஜ்ல. அதனால அவன் அங்க போனதுக்கு அப்புறம் அங்க கொங்கணி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் கத்துக்கிட்டான். தேவைன்னா நம்ம கத்துக்கிறோம், திணிக்காதீங்கன்னு சொல்றோம். நேருடைய உறுதிமொழியை காப்பாற்றுங்க. அந்த உறுதிமொழிங்கிறது வெற்று காகிதம் கிடையாது. பாராளுமன்றத்தில் நேருவால் கொடுக்கப்பட்டது. இந்தி மக்கள், இந்தி பேசாத மக்கள் விரும்பாத வரை இது திணிக்கப்பட மாட்டாது, இணைப்பு மொழியாக ஆங்கிலம் நீடிக்கும் அப்படின்னு நேரு சொன்ன உறுதிமொழியை காப்பாத்துங்கிறோம். இன்னைக்கு எதற்கெடுத்தாலும் வெற்று கூச்சல் போடுறாங்கல்ல, இது காங்கிரஸ் அரசு செஞ்சது, அவங்க செஞ்சது. அதே நேரு சொன்னதை இந்தியாவை கட்டமைத்த அந்த நேரு சொன்னதை கேளுங்க. அதை ஏன் நீங்க கேட்க மாட்டேன்ட்டீங்க? அவர் இறந்த உடனே 64ல சாஸ்திரி ஆரம்பிச்சுட்டாரு. ஆரம்பிச்சு திணிக்காதீர்கள், திருப்பி திருப்பி சொல்றோம், நாங்க இந்திக்கோ இந்திக்காரர்களுக்கோ வடக்கு மாநிலத்தவருக்கோ எதிரிகள் அல்ல, எங்கள் மீது திணிக்காதீர்கள், அது உங்களால் முடியாது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். எங்க முதல்வருடைய கருத்து. அவருக்கு பின்னாடி தமிழக மக்கள் ஒன்றாக நிக்கிறாங்க. கத்துக்கிற மாற்றம் சொல்லவே இல்லை. எனக்கே இந்திய மலையாளம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், ஆங்கிலம் தமிழும் நல்லா பேசுவேன். கத்துக்கிற மாட்டோம்னு யார் சொன்னா? எத்தனை மொழியும் யாருக்கு? இப்ப என்ன, இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், பக்கத்து வீட்டு பையன் அமெரிக்கா போறான், அவன் USMLE பரீட்சை எழுதி போறான். இன்னொருத்தன் இங்கிலாந்து போறான், டோபல் பரீட்சை எழுதி போறான். இப்ப பெங்களூர் ஒருத்தர் போறாரு, ஆட்டோமேட்டிக்கா கன்னடம் கத்துக்கிறாரு. இன்னொருத்தர் பம்பாயில போய் குடியேறாரு, ஹிந்தி கத்துக்கிறாரு. தேவைக்கு கற்றுக்கொள்ளலாம், ஆனால் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிக்காதீர்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து. நாங்கள் இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம்.
இப்போ
கூடுதல் மொழி படிப்பதை நாங்கள் எப்பவும் எதிர்க்கவே இல்லை.
சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு, பணக்கார பிள்ளைங்களுக்கு மூணாவது மொழி கத்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே குழந்தைங்களுக்கு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இல்லையே. அப்ப இதுதான் சமத்துவமானு கேட்கறாங்க.
நான் 35 வருஷம் ஆசிரியரா இருந்த பையன். நான் 35 ஆண்டுகள் ஆசிரியரா பணியாற்றியிருக்கேன். நான் ஆசிரியரா இருந்து வழக்கறிஞரா இருந்துதான் இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆன கழக பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். சிபிஎஸ்சில வந்து அங்க 3 மொழி வச்சிருக்காங்க. அதை விருப்பப்பட்டு பணம் கொடுத்து போய் படிக்கிறாங்க. இப்ப யார் படிக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அதுதான் திருப்பி திருப்பி சொல்றோம். அதாவது இந்தி பிரச்சார சபா இருக்கு,
அதுதான் அவங்க சொல்றாங்க, அப்ப பணம் கொடுத்து படிக்கிறாங்க, நாங்க ஃப்ரீயா கொடுக்குறோன்றோம், அதை ஏன் நீங்க வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க?
ஃப்ரீ ஒண்ணு அது தேவையில்லையே. நான் உங்களுக்கு இந்த ஒரு புகழ்பெற்ற விஞ்ஞானி சொன்னதை சொல்றேன். நம்ம மயில்சாமி அண்ணாதுரை இருந்தார் இல்லையா, அரசு பள்ளியில் படித்து விஞ்ஞானியாகி உலகம் புகழ் பெற்றவர்.
ஆமா.
அவர் சொல்றாரு, மூன்றாவது மொழி என்பது அந்த மாணவர்களுக்கு ஒரு சுமை, அது தேவையில்லை, இரு மொழி போதும் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
அப்ப மயில்சாமி அண்ணாதுரை ஒண்ணும் தெரியாமையா சொல்றாரு? ஒரு கற்றறிந்த அறிஞர், ஒரு விஞ்ஞானி, அவர் சொல்றாரு.
ம்.
அதனால தேவையான மொழியை எப்ப தேவையானாலும் கத்துக்கலாம்.
ம்.
சிபிஎஸ்சில அதை சொல்லி தர்றாங்க, ஐசிஎஸ்சில அதை சொல்லி தர்றாங்க. அங்க தேவையானவங்க போய் படிங்க. என்னுடைய மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு நாங்க இதைத்தான் சொல்லி தருவோம், இது போதும் எங்களுக்கு. தமிழ் வந்து எங்களுக்கு இங்க வாழ்றதுக்கு போதும். திருப்பி ஆங்கிலம் வந்து வெளிநாடு வரைக்கும் எங்க போனாலும், இன்னைக்கு சுந்தர் பிச்சை போய் உங்களுக்கு தெரியும், அங்க சிஇஓ, கூகுள் சிஇஓ இருந்து கோல் வச்சுறாரு. அவரே இப்ப தமிழ் மொழியை அவங்களுடைய நிர்வாக மொழியா சேர்த்திருக்காங்க கூகுள்ல, பார்த்திருப்பீங்க நீங்க. அந்த மாதிரி தமிழ் உலகம் முழுவதும் இருக்கு, நாணயங்கள்ல இருக்கு, பேச்சு மொழியா இருக்கு, இரண்டாவது அரசாங்க மொழியா இருக்கு.
ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு செம்மொழிய போய் நீங்க இது போதாது போதாதுன்னு போது நாங்க ஆங்கிலம் கத்துக்கிறோம், உலகம் முழுசும் போலாம். நீங்க சொல்ற இந்திய படிச்சா ஒரு சிலர் கேள்வி கேட்கிறாங்க, உங்களை இதுல ட்ரெயின்ல போகும்போது சத்தம் போட்டா என்ன செய்வீங்க, பானிபூரி வாங்கினா என்ன செய்வீங்க, அதெல்லாம் கேலியா இருக்கு. அதுக்கு பதில் சொன்னா விவகாரமா போயிரும். நான் அப்படி சொல்ல விரும்பல. அதனால ஒரு மொழி வந்து என் மொழியை விட சிறந்த மொழி. இதே மோடி 23ல சொல்லியிருக்காரு, உலகத்திலேயே பழமையான மொழி தமிழ் மொழி அப்படின்னு.
தமிழ்.
அதனாலதான் அவர் எல்லா இடமும் போகும்போதெல்லாம் யாதும் ஊரே யாவரும் கேளீர்பாரு. ஏன் சொல்றாரு? நம்ம மொழி சிறந்த மொழின்னு சொல்றாரு, எல்லா இடமும் சொல்றாரு. ஆனா இப்போ அவங்க எம்பியை விட்டு பேச விடுறாங்க, சமஸ்கிருதம் தமிழை விட பழமையான மொழி. ஏன் இந்த மாத்தி மாத்தி பேசுறீங்க? பேசாதீங்க. எங்களுக்கு தேவை என்றால் நாங்கள் கற்றுக்கொள்வோம். மூன்றாம் மொழி தேவை. ஏன் நம்ம மதுரையில எங்க வீட்டு பக்கத்துல போய் ஒருத்தன் பிரெஞ்சு படிக்கிறான், ஒருத்தன் உருது படிக்கிறான். அவங்க தேவையான மொழி எடுத்து படிக்கிறாங்க. மாலை வேளைகளில் படிக்கலாம். நான் என்ன சொல்றேன், இந்தி மேல இவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க இல்லையா, இந்தி பிரச்சார சபா மூலமா தெருவுக்கு தெரு தொடங்குங்க. சாயந்தரம் போய் கத்துக்கிறட்டுமே. நம்ம யாரையாவது என்னைக்காவது 1938 போராட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சரி, திராவிட இயக்க வரலாற்றுல யாரும் இந்தி கத்துக்கிட்டவங்களுமே தடுக்கவே இல்லை. எங்கள் மீது திணிக்காதே, என்னை தொடாதே, என்னை தொந்தரவு பண்ணாதே, என் மீது திணிக்காதே, எனக்கு தேவை என்றால் நான் கற்றுக்கொள்வேன். இப்ப சாப்பாடே எடுக்கிறேன், எனக்கு ஒரு 4 இட்லி தான் போதுங்கிறேன். நீங்க இல்லைங்க இது நல்லா இருக்கு, 8 இட்லி சாப்பிடுங்க, இதை சாப்பிட்டா இது பண்ணலாம், அதெல்லாம் சொல்லாதீங்க. ஏன் தேவை என்னன்னு எனக்கு தெரியும். இதுல ஒரு செய்தி பதில சொல்லி ஆகணும். இவர் நம்ம அண்ணா கிட்ட வந்து இவரு சொல்லுவார், மொரார்ஜி தேசாய், ஏங்க ஹிந்தி எளிமையான மொழிங்க, 3 மாசத்துல படிச்சிடலாம் படிங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ணா சொன்னார், ஆமா 3 மாசத்துக்கு மேல அதுல படிக்கிறதுக்கு என்னங்க இருக்குன்னு கேட்டார்.
இல்ல.
அவ்வளவுதான் அதுல இருக்கு. நம்ம மொழியை குறைத்து பேசவில்லை. உங்களிடம் எங்கள் தொல்காப்பியம் போல இது போல இலக்கண இலக்கியங்கள் கிடையாது. 19ஆம் நூற்றாண்டு வரை உங்களுக்கு உரையாடல் கிடையாது. 20ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி உங்களுக்கு கவிதை கிடையாது. இப்போது வந்த மொழி பல கலப்பினம் சேர்ந்த ஒரு மொழி. அதை நீங்க வளருங்க, நல்லது. நீங்க உங்கள் மொழியை நீங்க போற்றுங்கள், எங்களுக்கு தப்பில்லை. நீங்கள் பீகாரிலும் உத்தரப்பிரதேசிலும் போஜ்பீடி போன்ற பல மொழிகளை ஒழித்தது போல் எங்கள் மொழியை ஒழிக்க பார்க்காதீர்கள். தர்மேந்திர பிரதான் அந்த ஒரிசாவை சேர்ந்தவர். அவர் தாய்மொழி ஒழிக்கப்பட்டு அங்க இந்தி திணிக்கப்பட்டு விட்டது. இவர் தான் இன்றைக்கு ஹெச்ஆர்டி மினிஸ்டர் இந்தியாவில். அதே இது இங்க பேச பார்க்கிறாரு. கேட்டா நம்மள நாகரிகம் இல்லாதவர் சொல்றாரு. வேண்டாம், எங்க கிட்ட விளையாடாதீங்க, நாங்கள் பணிய மாட்டோம், நியாயத்துக்கு புறம்பாக பணிய மாட்டோம், எதற்காகவும் எங்கள் தமிழையும் இதையும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை ஆணித்தரமா சொல்லிக்கிறோம்.
சரிங்க சார். எடப்பாடி பழனிசாமி கிட்ட நிருபர்கள் கேள்வி கேட்கறாங்க. இது வந்துட்டு திமுக மாதிரி இது வந்து வாரிசு அரசியல் இல்லை, நான் வந்து ஒரு சாதாரண தொண்டன், எங்களுக்கு வந்துட்டு சுயமா செயல்படக்கூடிய உரிமை இருக்கு, அதனால நாங்க வந்து சுயமா செயல்படுவோம், கூட்டத்துக்கு வராத்தும் வராத்தும் அவங்க அவங்க விருப்பம், நாங்க யாருக்கும் கட்டுப்பட்டவங்க இல்லை என்று ஒரு மாதிரி திமுகவை அவர்கிட்ட போய் செங்கோட்டையன் வராத்த பத்தி கேட்கறாங்க, மீட்டிங்க்கு வராத்த பத்தி. அதுக்கு வந்து திமுக மாதிரி நாங்க வந்து வாரிசு அரசியல் கிடையாது அப்படின்னு சொல்லி நாங்க அடிமைகள் இல்லை அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
அதாவது சொல்லுவாங்க, முடிந்தவன் சாதிக்கிறான், முடியாதவன் போதிக்கிறான். திமுக காரங்க முடிஞ்சவங்க. அவங்க வந்து வரலாற்று பூர்வமா யாரும் இது பண்ணப்படல.
இதோட ஸ்டாலின் இதுல சொன்ன மனோகராவில கலைஞர் ஒரு வசனம் எழுதியிருப்பார். சிவாஜியை கூட்டிட்டு வருவாங்க, உடனே சொல்லுவாங்க உங்களை அழைத்து வந்தார்களான்னு கேட்பார். இல்லை, என்னை இழுத்து வந்தார்கள்னு சொல்லுவார்.
வந்தாரு.
அந்த மாதிரி ஸ்டாலின் அவர்களை யாரும் திணிக்கல, அவரை பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க. வாங்க இங்க நீங்க வாங்க. அவர் ஒரே நாள்லயே வந்தாரு. எங்க வார்டு பிரதிநிதியா இருந்தாருங்க, சென்னை 75வது வார்டுல வார்டு பிரதிநிதியா இருந்தாரு. அப்புறம் 1000 விளக்குல பகுதியில வந்தாரு. அதுக்கப்புறம் படிப்படியா வந்தாரு. 14 வயசுலங்க தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி 14 வயசுல மாணவர் நேசன் பத்திரிகை எழுதி பொதுப்பணிக்கு வந்தாரோ, அதே மாதிரி ஒரு 13 வயசுல இளைஞர் திமுக கோவலபுரத்துல உண்டாக்குனாரு. அந்த பார்பர் ஷாப்ல உட்கார்ந்து உண்டாக்கி அண்ணாவே கூட்டிட்டு வந்து விழா நடத்திருக்காரு. அப்பவுமே அவர் தெளிவான ஆளு. இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்றேன், அவர் திணிக்கப்பட்டவர் இல்ல. 17 வயதில் 1971 கோயம்புத்தூர்ல மாநாடு, அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரு? ரகுமான் கான், வைகோ எல்லாரும், எல் கணேசன் தலைமையில மீட்டிங். உடனே இவர் போறாரு, 17 வயசு கேக்குறாரு, எனக்கு ஒரு 2 நிமிஷம் பேசுற. இவர் பேச்சாளர்ல இல்லைங்க, அவங்க அப்பா சிஎம். இவங்க சொல்றாங்களே வாரிசுன்னு, வாரிசுனா 17 வயசுல இவர் பேச்சாளர் லிஸ்ட்ல இவர் பேர் இல்ல. இன்றைக்கு இருக்கவங்க எப்படி வர்றாங்கன்னு தெரியும். இவர் கூவத்தூர்ல போய் கூவத்தூர்ல கும்மி அடிச்சு ஒப்பந்தம் போட்டு பதவியை வாங்கிட்டு வந்தவர் வாரிசு இல்லைங்கிறாரு. இப்ப வாரிசு இல்ல, பணம் கொடுத்து வாங்கினாரா என்ன? நாங்க வாரிசு கிடையாது. அப்ப சொல்றாரு போயங்க, எனக்கு பேச 2 நிமிஷம் இழந்தாருங்கிறார். உடனே ஏல் கணேசன் சரி பேசுங்க தம்பிங்கிறார். ஒரு சிஎம் உடைய மகன் 2 நிமிஷம் பேசுவதற்கு அனுமதி கேட்கிறார். நல்லா பாத்துக்கிறங்க. இதா வாரிசு. இன்றைக்கு வர்றவன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இந்த பனையூர் பண்ணையாரலாம் அந்த பின்னாடி வர்றேன், பனையூர் பண்ணையாரெல்லாம் அந்த வந்து 2 நாள்ல நான் சிஎம் ஆகணுங்கிறார். அவர் கீழே இருந்து வந்து, வார்டுல இருந்து வந்து, பகுதியில இருந்து வந்து ஒன்னா வந்து கேட்கிறார். உடனே சொல்றாரு, எங்க அப்பாவுக்கு நாங்க 4 ஆம்பளை பிள்ளைங்க, அதுல ஒரு பிள்ளை இறந்து போனால், ஒரு பிள்ளை நாட்டுக்காக போனால், தமிழுக்காக போனால், இந்த இனத்துக்காக போனால் என் தந்தை வருத்தப்பட மாட்டார், யார் எந்த தியாகத்துக்கும் தயாரா இருக்கிறேன் என்று சொன்னார். அவரா வாரிசு? கல்யாணம் முடிஞ்ச 6 மாசத்துல இந்த 1976ல மிஸ்ஸாவில இழுத்துட்டு போனீங்களே, அவர் வாரிசா? அவர் கொண்டு திணிச்சாங்களா யாரும்? காலத்தின் கட்டாயம். அவர் வருவது இங்கு தேவைப்பட்டது. பெரியார், அண்ணா, கலைஞர் அடுத்து தேவைப்பட்டது. இந்த கழகம் திடமாக நிற்க வேண்டும் என்றால் அத்தகைய ஒரு மனிதர் தேவைப்பட்டது. அத்தகைய ஒரு திடமான மனிதரை காலம் இழுத்து வந்திருக்கிறது. யாரும் திணிக்கப்படவில்லை, வாரிசு இல்லை. சரி, வாரிசை கொண்டு வந்து நிப்பாட்டுங்க, ஜெயிக்கிறாங்களான்னு பார்ப்போம், ஜெயிக்கிறாங்களான்னு பார்ப்போம். உங்க வாரிசுகளை கொண்டு வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி பாருங்க, ஜெயிக்கிறாங்களா? மக்கள் ஏற்றுக்கொண்டால் தான். இது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டுல மக்கள் ஏற்றுக்கொண்டால் தான் யாரும் அரசியலுக்கு வர முடியும். மக்கள் ஓட்டு போட்டா தானே. இதெல்லாம் பேசுறவங்க யாரு? எதையுமே சாதிக்க முடியாதவர்கள் சும்மா புலம்புறாங்க. இவ்வளவு திடமா இருந்துச்சு. இவங்க சொன்னாங்க, 1961ல சொன்னாங்க திமுக போச்சுன்னாங்க. திருப்பி 72ல எம்ஜிஆர் போனப்ப சொன்னாங்க அவ்வளவுதான் திமுக காலின்னாங்க. 75ல இனிமே திமுகவே இருக்காது அப்படின்னாங்க. அப்புறம் 93ல ஒரு பிரிவினை வந்தபோது சொன்னாங்க, 2000லயும் சொன்னாங்க. அனைத்துக்கும் மேலாக இத்தனை 75 ஆண்டு காலமாக அந்த ஆலமரம் அந்த எஃகு கோட்டை அசையாம நிற்கிறேன்னு பொருட்களை தாங்க முடியல. அதுல பேசிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய அவர் வாரிசு இல்லை. காலத்தின் கட்டாயத்தினால் தன் உழைப்பால் கீழிருந்து மேலே வந்தவர். அவர் படிப்படியாக வந்தவர் தான், திணிக்கப்பட்டவர் அல்ல.
அவரு கட்சியிலேயே ஒரு சர்ச்சை இருக்கு, அதை பத்தி பேசாம அதை கேள்வியே அதுதான், ஏன் செங்கோட்டையன் கூட்டத்துக்கு வரல, அந்த கேள்விக்கு தான் திசை திருப்பி திமுக வாரிசு அரசியல்னு சொன்னாரு. அவங்க கட்சியோட நிலைமை என்னவா இருக்கு?
யாரு அண்ணன் திமுக சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அந்த கட்சியோட நிலைமை.
ஆமாம், அதே இப்போ அந்த கட்சி இருக்காங்க. அப்படி அந்த கட்சி இருக்கானே தெரியலையே. தினகரன் சொல்றாரு நான் தான் அந்த கட்சிங்கிறாரு, ஓபிஎஸ் நான் தாங்கிறாரு, அங்க வந்து கேசுகள் நடக்குது, இவரு நான் தாங்கிறாரு, செங்கோட்டை நீ அம்மாவே மதிக்கலங்கிறாரு. இவங்க சொல்றாங்களே, இவங்க மதிக்கக்கூடிய அவங்க சாரி அம்மா, அவங்க என்ன சொன்னாங்க? சீரணி அரங்குல மெரினா பீச்ல பேசினாங்க, நான் பிஜேபி உடன் கூட்டணி சேர்ந்தேன், தவறு செய்தேன், அதற்காகத்தான் வாஜ்பாய் அரசை கலைத்தேன், இனிமேல் எக்காலத்திலும் இந்த கூட்டணி சேர மாட்டேன். உங்க அம்மாவினுடைய ஆசையை உங்களால் நிறைவேற்ற முடியுமா? அதை உங்களால் தொடர்ந்து சாதிக்க முடிகிறதா? பணிகிறீர்கள். இடி என்றால் பயப்படுகிறீர்கள், சிபிஐ என்றால் பயப்படுகிறீர்கள், உடனே பணிஞ்சிடுறீங்க. இப்ப பாருங்க, ஜெயக்குமார் அன்றைக்கு இந்த மறுவரை இறங்கி வந்தார், கூட்டத்துல கலந்துகிட்டார், பேசிட்டு போய் சாயந்தரம் வேற பேட்டி கொடுக்குறாரு. என்னமோ சும்மா விளையாட்டுக்கு வந்தேன், சின்ன பிள்ளைங்க சொல்லுல, ஏ நான் சும்மா கேலிக்கு வந்தப்பா அப்படின்னு. இது என்ன இவரு ஒரு சும்மா ஒரு விளையாட்டு மாதிரி, கேலி குத்து மாதிரி, உப்புக்கு சப்பாடி மாதிரி இருக்காங்க.
நாடகம்.
அங்க கட்சியே இல்லைங்க. இப்போ கட்சி இப்ப அது ஜாதிய ரீதியா குறுப்பு ரீதியா அது பிரிஞ்சு கிடக்குது. எந்த கொள்கையும் அவங்களுக்கு கிடையாது. இருக்க கண்டெய்னர்களையும் பணத்தையும் காப்பாத்துறதுக்காக பிஜேபி கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க. அவங்க ஒரு அரட்டு அரட்டுனா இவங்க உச்சா போயிடுவாங்க. இதான் அவங்களுடைய நிலைமை. அதனால அவங்க நம்மளை பற்றி பேசுறதுக்கு, திமுக பற்றி பேசுறதுக்கோ, இவங்களை பற்றி பேசுறதுக்கோ, நம்ம முதல்வரை பற்றி பேசுறதுக்கோ, இளந்தலைவரை பற்றி பேசுறதுக்கோ எந்த அருகதையும் கிடையாது அவங்களுக்கு.
இறுதியாக ஒரு இன்றைய விவசாயிகள் பட்ஜெட் குறித்து எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காங்க. விவசாயிகள் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு அவங்களே விலை நிர்ணயம் செய்யும் உரிமை கூட இல்லையே. இது இந்த பட்ஜெட்னால மக்களுக்கு விவசாயிகளுக்கு என்ன பயன் இருக்கு? இது ஒரு வெற்று பத்திரிக்கை பட்ஜெட்னு சொல்லியிருக்காரு.
இந்த பட்ஜெட் இதை உன்னிப்பா பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். இவர் வந்து கம்பராமாயணத்தை எழுதின சேக்கிழாரை கண்டுபிடிச்சவர் இவரு. இவருக்கு வந்து உன்னிப்பா தெரியாது. ஏதாவது கேட்டா என்ன சொல்றாரு தெரியுமா? படிச்சவங்க கிட்ட கேளுங்க, பொருளாதாரம் தெரிஞ்சவங்க கிட்ட கேளுங்க பாரு. இவர் ஒரு பச்சை துண்டை தலையில கட்டின உடனே விவசாயி ஆயிட முடியாது. அந்த வேஷமெல்லாம் இங்க ஈடுபடாது. விவசாயிகளுக்கு என்று தனி பட்ஜெட் போட்டது திமுக அரசு, உண்டா இல்லையா? அப்படி ஒரு பட்ஜெட்டை போட்டு இன்றைக்கு அரங்கேற்றி விவசாயிகளுக்கு தேவையான அனைத்தையும் நாம் செய்து கொண்டிருக்கோம்.
ஆமா.
பயிர் காப்பீட்டு திட்டத்திலே பாருங்க, நம்ம ஒரு 49 ரூபாய் கொடுக்குறோம், மத்திய அரசு ஒரு 49 ரூபாய் தருது, 2 ரூபா அந்த பொதுமக்கள் பயனாளி தர்றாங்க. ஆனா திட்டத்துல அவங்க பேரை போட்டுக்குவாங்க. அந்த திட்டத்துல இவங்க கூட இருக்காங்களே, இவங்க முதலாளி இந்த ராஜேந்திர பாலாஜி சொல்லுவாரு எங்க டாடின்னு, அந்த டாடி 49% கொடுத்தவர் இப்ப 25% மாத்திட்டார். ஏ விவசாய நாடுன்னு சொல்றீங்களே, இதுல ஏன் இப்ப குறைச்சீங்கன்னு கேட்டிருக்காங்களா? ஏதாவது குரல் கொடுக்குறாங்களா பாருங்க. நீங்க அப்செட் பண்ணிக்கிட்டே வாங்க, எதுவும் குரல் கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது கேட்டா இப்ப எதுக்கு சொல்லணும் பாருங்க. இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதை எடுத்து அந்த இது மட்டும் பேரை இவர் கீழே போட்டு இவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால இவங்க வந்து விவசாயிகளுக்கு நம்ம இந்த இடம் போட்டிருக்க பட்ஜெட்டை மாதிரி அனைத்து துறைகளுக்கும் விளிம்பு நிலை மக்களில் இருந்து எல்லாருக்கும், வியாபாரிகள்ல இருந்து இந்த மாணவர்களுக்கு இப்ப அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. மாணவர்கள்ட்ட என்ன சொல்றாரு? மாணவர்களே நீங்க படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன். அதனாலதான் அந்த குழந்தைங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுது. அன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள், அன்றைக்கு நம்ம தளபதி அவர்கள் அன்றைக்கு அவங்க அப்பா இறந்தப்ப கேட்டார், தலைவரே நான் ஒரு நாள் உங்களை அப்பான்னு ஒரு நாள் மட்டும் சொல்லிக்கிறவான்னு கேட்டார்.
அப்பா
இன்றைக்கு 10 கோடி மக்கள் அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை அவங்களால பொறுக்க முடியல, அதனால பேசுறாங்க. எல்லாருக்கும் செஞ்சுக்கிட்ட 20 லட்சம் பேருக்கு கம்ப்யூட்டர் தரப்போறாங்க. அவங்க விருப்பத்தின் பேரில் கைக்கணினி வேணுமா மடிக்கணினி வேணுமா, விருப்பத்தை சொல்லி தர்றோம்.
ஆமா,
3000 இப்ப பல லட்சம் பேருக்கு வீடுகள், 5 லட்சம் பட்டா கொடுக்க போறாங்க. 5 வருஷம் இருந்தா, கிராமமா இருந்தா 5 வருஷம், டவுனா இருந்தா 10 வருஷம் இருக்கு. உங்களுக்கு அந்த பணி இருக்கியா, இதனால இந்த பிரச்சனையும் இல்லையா, வச்சுக்க பணி, நான் நல்லா இரு, கஷ்டப்படாத. விழிப்பு நிலை மக்களை பார்த்து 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 இந்த பட்ஜெட் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு விஷயங்களாக பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எந்த துறை நீங்க கேளுங்க, நான் சொல்றேன், ஒவ்வொரு துறைக்கும் பணம் ஒதுக்கிருக்காங்க. கல்வித்துறையில கூடிக்கிட்டே போறோம். இவங்களுக்கு அதான் பிடிக்கல. இது நம்மளை குறை சொல்லிக்கிட்டே நாளை கழிச்சு பாருங்க ஒரு அறிக்கையை விட்டுடுவாங்க, உயர்கல்வியில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது.
ஒன்றிய அரசு வந்து கல்வித்துறைக்கு நிதி தரமாட்டேனது. ஒன்றிய அரசு கல்வித்துறைக்கு நிதி தரமாட்டேனது, கல்வி நிதி. அந்த நிதி நான் தரேன்னு சொல்லி கொடுத்தாரு.
யாரு?
ஒன்றிய அரசு இவரு தர்மேந்திர பிரதான் நிதி கொடுக்க மாட்டேனாரு, கல்வி நிதி.
ஆமா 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 ஆமா.
இவரு வந்து அந்த நிதியை சேர்த்து நான் கொடுக்குறேன்ட்டு இவரு கொடுத்துட்டாரு.
அந்த நிதியை நாங்கள் வேண்டாம் என்று, அது எங்களுடைய உரிமை. 2152 கோடி நீங்க தர வேண்டியது SSI உள்ளது, PM ஸ்ரீக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. முதல்ல நீங்க ரெண்டுக்கும் நிறைய பேருக்கு அந்த வித்தியாசமே என்னன்னு தெரியல. இது SSA பணம், இது PM ஸ்ரீக்கு உள்ள பணம். சரி, PM ஸ்ரீ ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோமா? பொய் சொல்றாங்க, பகிரங்கமா சொல்றேன். ஒரு மத்திய மந்திரி பகிரங்கமாக பொய் சொல்லுகிறார். பொய் சொல்லக்கூடாது, அதெல்லாம் அசிங்கம். இத்தனை கோடி மக்களுடைய ஒரு 130 கோடி 160 கோடி உள்ள ஒரு நாட்டுடைய மத்திய அமைச்சர் பொய் சொல்றார். இவங்க கடிதம் அனுப்புறாங்க, இல்ல நம்ம அந்த கடிதத்துக்கு ஆதாரம் இருக்கு, கடிதம் அனுப்புறாங்க, நம்ம கடிதத்துக்கு பதில் போட்டோம், நாங்க ஒரு குழு அமைச்சிருக்கோம், அதை பார்த்துக்கிட்டு சொல்றோம்னு சொன்னோம்.
ஆதார் ஆதார்
இதான் ஆதாரமா? ஒரு குழு அமைச்சிருக்கோம் பார்த்து சொல்றோம்னா அது எஸ் சொன்ன அர்த்தமா? இப்படி எந்த அகராதியில இருக்கு? இது எஸ்ஸா பொய் சொல்றாங்க. பகிரங்கமா சகோதரி கனிமொழி சொல்லியிருக்காங்க, நம்ம தலைவர் சொல்லியிருக்காரு. ஒரு பதில் சொல்லுங்க பாப்போம், அல்லது ஆதாரத்தை வெளியிட சொல்லுங்க பாப்போம். பரிசீலனை பண்றோம், குழு போட்டிருக்கோம், குழு போடுவோம். அவங்க நம்மளுக்கு இந்த இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க, பிஎம் ஸ்ரீ பள்ளி புதிய பள்ளிகள் அல்ல. நம்மளிடம் இருக்க பள்ளிகள்லயே உள்ள வந்துகிட்டு அதை மாதிரி பள்ளி மாதிரி எடுத்து பண்றாங்களா? எதையும் இவ்வளவு பண்றீங்கல்ல, அதை திணிக்கணும் இதை திணிக்கணுங்கிறீங்கல்ல. தமிழ்நாட்டில் இருக்க கேந்திர வித்தியாலயம் தமிழ் டீச்சர் இல்லைங்க.
ஆமா.
என் தமிழ்நாட்டில் என் தாய்மொழியில் படிக்க எனக்கு உரிமை இல்லையா? அதை நீ தடுக்கிறல்ல. கேட்டா சொல்லுவாங்க நாங்க படிக்க வேணாம்னு சொல்லுங்க, எடுத்து படிக்கலாமே, ஆப்ஷன் இருக்கு, ஆப்ஷன் இருக்குது, டீச்சர் போடு.
ம்.
நாங்கள் எதை எதிர்த்தாலும் வெளிப்படையாக பேசுவோம், உண்மையைத்தான் பேசுவோம், பெரியாரின் அண்ணாவின் கலைஞரின் கொள்கைகளைத்தான் பேசுவோம். தர்மேந்திர பிரதான் பொய் சொல்கிறார், பணம் வேண்டாம் என்று சொல்லவில்லை, எங்களுக்குள்ள பணத்தை நீ தரவில்லை, நீங்கள் தராதனால் நாங்கள் எதையும் நிறுத்த மாட்டோம். அதுக்காக கல்வி சாலைகளை மூடிடுவோமா? ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்காம இருந்துருவோமா? எல்லாத்தையும் நாங்கள் மிகச்சரியாக செய்து கொண்டிருக்கிறோம். 10,000 கோடி கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீங்கள் தராட்டினா இப்பவுமே அவங்க தராம எவ்வளவு இதுக்கு நம்ம நிதி போட்டுட்டு இருக்கோம். இந்த கேளம்பாக்கத்துல இப்ப ஒரு மெட்ரோ கட்டுறாங்கல்ல, பணம் கேட்டவங்க தரல, நம்ம தான் முதல் பணம் போட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அவங்களை எதிர்பார்த்து நம்ம எதையும் செய்யல.
ஆமா.
வரியை வாங்குறீங்கல்ல, அதிக வரி கொடுக்கிறோம், குறைந்த பணம் தர்றீங்க. நம்ம 1 ரூபா கொடுக்கிறோம், நம்மளுக்கு 29 பைசா தர்றாங்க. அதே மாதிரி பீகாருக்கு அவங்க கொடுத்தா பீகாருக்கு அவங்க பாட்டுக்கு 7 பைசா தர்றாங்க. 1 ரூபா கொடுத்தா 7 ரூபா கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு 2 ரூபா 57 பைசா தர்றாங்க. இது என்ன கொடுமை? எங்க ஒரு பையன் சம்பாதிச்சு, நான் எளிய உதாரணம் சொல்றேன். ஒரு நாடு ஒரு இது வீடு இருக்கு, 3 பேர் சம்பாதிச்சுட்டு வர்றான், கொண்டு வந்து பணத்தை கொடுக்குறான். எல்லாருக்கும் கையில எடுத்து செலவு கொடுக்கும்போது ஈக்குவலாவது கொடுங்க, கூட சம்பாதிச்சு கூட தர வேண்டாம். அப்படி பார்த்தா நம்மளுக்கு தான் கூட தரணும். ஈக்குவலாக கொடுங்க, குறைச்சி தரணும்னா என்ன அர்த்தம்? அது நம்ம பிள்ளை தானே, பிள்ளைன்னு சொல்லி நீங்க அண்ணா சொன்ன மாதிரி வடக்கு வாழ்த்துக்கிட்டே இருக்கும், தெற்கு தேஞ்சிக்கிட்டே இருக்குமா? நாங்க சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்க உங்களுக்கு கூட்டணிக்கு தேவைங்கிற பீகாரையும் ஆந்திராவையும் வாழ வச்சுக்கிட்டு இருப்பீங்க. பீகார் பட்ஜெட்டை போய் சென்ட்ரல்ல போடுவீங்க, போற ஆந்திரா பட்ஜெட்டை சென்ட்ரல்ல போட்டீங்க. அதனால இது அவர்கள் நம்மை வந்து புறக்கணிக்கிறாங்க, நம்மளை ஒதுக்கியே பாக்குறாங்க. பார்த்துட்டு அது ஒரே யாவரும் கேள்வி. இப்ப பாருங்க, அவங்க தர்மேந்திர பிரதான் பொய் சொன்னாருன்னு சொன்னல, அமித்ஷாவை பாருங்க. நீங்க வந்து இதுன்னு சொல்லி தமிழ் தமிழ்ங்கிறீங்களே, உங்களுக்கு இன்ஜினியர் காலேஜ் இருக்கான்னு கேட்கிறாரு. 10 காலேஜுக்கு மேல இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சே 10 காலேஜ் இருக்கு. திருச்சி இருக்கு, நாகர்கோவில் இருக்கு, மெட்ராஸ் இருக்கு, இப்படி வரிசையா இருக்கு. இன்னும் நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 10 காலேஜ் இருக்கு. ஒரு மத்திய அமைச்சர் யார் எழுதி கொடுப்பான்னு தெரியல. எழுதி கொடுக்கிற வாசல் ஒழுங்கா வாசிக்க வேண்டாமா? 10 காலேஜ் எனக்கு தெரிய இருக்கு, இன்னும் நிறைய காலேஜ் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதனால அவங்க பொய்யை ரொம்ப ஈஸியா சொல்லுவாங்க. எய்ம்ஸை கெட்டாம சொன்னாங்க இல்லையா, 85% வேலை முடிஞ்சிருச்சு மதுரையில. அதுல எல்லாம் பெரிய குடும்பங்க. இதுல ஒரு செய்தி இந்த மக்கள்கிட்ட போய் சேரல. எய்ம்ஸ்ல 620 மார்க் எடுத்த பையன் நல்ல காலேஜ், அங்க நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குன்னு சேர்ந்துட்டான். கோர்ஸை முடிக்க போறான் அடுத்த வருஷம். இன்னும் வெறும் வெறும் காம்பவுண்ட் தான் இருக்கு.
ஆமா.
நம்ம ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்ல ஒரு ரூம்குள்ள அடைச்சு வச்சு பாடம் சொல்லி தர்றாங்க.
ஆமா.
அதுக்கு பேரு எய்ம்ஸ்.
எய்ம்ஸ்.
ஆமா.
என்னங்க கொடுமை. அந்த அந்த பையன் நம்ம மெட்ராஸ் எம்எம்சி அதே மார்க்குக்கு மெட்ராஸ் எம்எம்சி கிடைக்கும் எடுத்திருந்தாங்கன்னா உலகத்தரம் வாய்ந்த இது. நம்ம மெட்ராஸ் எம்எம்சி சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு ஏற்ற எம்எம்சி உலகத்தரம் வாய்ந்த மெடிக்கல் காலேஜ். அதுல படிக்கிற அந்த பையன் அழுதுகிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்ச பையங்களாம் இருக்காங்க. ஏன்னா என்னோட பையன் பெரிய பையன் டாக்டர், சின்ன பையனும் டாக்டர் படிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு இதை பற்றி ஓரளவுக்கு தெரியும். அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதனால அவங்க எதுவுமே செய்யறது இல்ல, நம்மள புறந்தள்ளுறாங்க. அதுக்காகத்தான் இப்ப இந்த மறுவரையறை கொண்டு வந்தாங்க. நிறைய வடக்க கொண்டு வந்துட்டோம்னா அதுல மட்டும் ஜெயிச்சுட்டு தெற்க கவனிக்காம விட்டுறலாம். இப்ப மணிப்பூரை கவனிக்க மாட்டாங்க இல்லையா? இப்ப 2 வருஷம் ஆச்சு, மோடி போனாரா மணிப்பூருக்கு?
ஆமா,
இவர் தானங்க பிரதமர்.
போகல. அது 2 தொகுதி தானே, போனா போயிட்டு போகுதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
கரெக்ட். ரெண்டு இதுதான் மறுவரையறை. கரெக்டா சொல்லிட்டீங்க மேடம். நீங்க சொன்ன இந்த ஒரு பாயிண்ட் தான் தமிழக மக்களுக்கான செய்தியே. அதாவது நம்மளுக்கு நிறைய இருக்கணும், நிறைய இருந்தா தான் நம்மளுக்கு மதிப்பாங்க. மறுவரையறையில கூடுறா என்ன குறைஞ்சா என்ன, கூடுறா என்ன குறைஞ்சா என்ன கண்டுக்கிற மாட்டாங்க. ஏய் தமிழ்நாடு 40 தானே விடு, இங்க நம்மளுக்கு 800 இருக்குல்ல, அந்த 800 பாத்துக்கிறோம். அதனால எப்ப நீங்க பாருங்க, ஒரு கிராமத்திலே இருந்தா ஒரு ஊர்கூட்டம் கூடும். உடனே அந்த பெரிய வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு, இந்த குடும்பத்துக்காரங்க என்ன சொல்றாங்க, இந்த குடும்பம் என்ன சொல்லுதுன்னு கேட்பாங்க. அவங்க அந்த ஊர்ல மெஜாரிட்டி எவ்வளவு குடும்பமா இருக்கும். வேற யாராச்சுன்னா ஏ உட்காருப்பா உட்காருப்பா அப்படின்றாங்க. இதே மாதிரிதான் நம்மளுக்கு நிலைமை வரும். நீங்க சொன்ன மாதிரி நம்ம மைனாரிட்டின்னு ஒதுக்கிடுவாங்க, குறைஞ்ச வரையறை, குறைஞ்ச சீட்டு அப்படின்னு நம்மளை கண்டுக்கிறவே மாட்டாங்க.
ஆமா,
நீங்க புலம்பிக்கிட்டே இருங்கன்னு விட்டுருவாங்க. அதனால நாம் தனித்து நிற்போம்
மணிப்பூர் மாதிரி தமிழ்நாடு மாறணும், மணிப்பூர் மாதிரி தமிழ்நாடு ஆகணும், அதுதான் உங்களோட எண்ணம்.
ஆக்கணும்னு அவங்களுடைய நோக்கம். அது அவங்களுடைய எந்த செயலையும் இங்க திணிக்க முடியல. எதை சொன்னாலும் இங்க எடுபட மாட்டேங்குது. தலைகளை நின்று முட்டிக்காரன் அடிச்சு குட்டிக்காரன் அடிச்சு பாக்குறாங்க, எதுவுமே இங்க அமுல்படுத்த முடியல. இது அவங்களுக்கு பொறாமை. இப்ப நீங்க அவங்க எதைத்தான் சொல்றது இது பண்ணாங்க, எந்த சொல்றதையும் தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்றதே இல்லை. இவர் அண்ணாமலையெல்லாம் பாருங்க, இவ்வளவு பேசுறாருல, 20,000 புக்கு படிச்ச அதிபுத்திசாலி அங்க போய் நம்மளுக்காக எதை கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு? எனக்கு ஒண்ணும் தெரியல மேடம், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
அதான் சொல்றாரு, திமுகவை வேரோடு புடுங்கி எறிகிறேன்னு சொல்றாரு.
நான் வேரோடு, அவரு வேரோடு எறிவார். அவருக்கு இவர் வந்து சும்மா தொழில் செய்யறதுக்கு வந்தவரு. திமுக இதை கேட்கறதுக்கு ஜோக் மாதிரி இருக்கு. வேரோடும் வேரோடும் மண்ணோடும் எங்கேயாவது படிச்சிருப்பாரு, அந்த வசனத்தை படிச்சிருப்பாருன்னு சொல்ற. செங்கல்ல ஒருவரே, இதெல்லாம் முடிகிற காரியமா? தொட்டு பார்க்க முடியுமா? திமுக இருக்க தொண்டர்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? எங்களுடைய நிழலை மிதிச்சா கூட போதும், அந்த தலையை நசுக்கி போடுவோம். எங்களை நாங்க தப்பு செய்யாம எங்க நிழலை ஒருத்தர் மிதிச்சாம்னா அவன் தலையை நசுக்கி போடுவோம். இது பொதுவான எங்களுடைய கொள்கை. அதுக்காக நாங்க அண்ணாமலை ஒண்ணும் செய்ய மாட்டோம். அவரு அரசியல் பண்ணட்டும், ஜனநாயக ரீதியா அரசியல் பண்ணட்டும். இந்த மிரட்டுற வேலை உருட்டுற வேலையெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் திமுக காரங்கிட்ட எடுபடாது. அப்படி சொல்ல சொல்ல எங்களுக்கு வேகம் கூடும். அதுக்கெல்லாம் நாங்க அரள மாட்டோம். நாங்க 1965 ராணுவத்தை எல்லாம் பார்த்துட்டோம், இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல மிசாவிலையும் பார்த்துட்டோம், எல்லாத்துலயும் பார்த்துட்டோம். எதுக்கும் அசர மாட்டோம். கொள்கைக்காக எதையும் நாங்க சாதிக்க துணிந்து நிற்போம். இதுதான் எங்களுடைய கருத்து.
நன்றி சார், சிறப்பானது ஒரு கருத்துரை வழங்கியிருக்கீங்க. நன்றி வணக்கம்.
ரொம்ப நன்றி மேடம். வணக்கம் மேடம்.